الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதே போன்று அந்த காலத்தில் ஜாஹிலியா காலத்தில் அல் ஈனா என்ற ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தபாயஅதும் பில் ஈனா வ அகதுதும் அத்னாபல் பகர் வ ரதீதும் பிஸ்ஸர் வ தரக்துமுல் ஜிஹாத ஃபீ சபீலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைக்கும் துல்லன் லா யன்ஸிஉஹு ஹத்தா தர்ஜிஉ இலா தீனிக்கும். நீங்க பைஉல் ஈனால ஈடுபட்டால் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கின்றார்கள். இந்த அதாவது பைஉல் ஈனாவுக்கு உலமாக்கள் விளக்கம் கூறக்கூடிய நேரத்தில் இப்படி ஒரு உதாரணத்தை சொல்லி உங்களுக்கு விளங்கப்படுத்தலாம். உதாரணமாக என்னிடத்துல ஒரு வாகனம் இருக்குது, ஒரு பைக் இருக்குது. பெனேட்டோரால் வந்து என்ன செய்றார், கடன் கேட்கிறார். எனக்கு ஒரு 3 லட்சம் கடன் தாங்கன்றார். அப்போ நான் சொல்கிறேன், கடன் தரையில் நாங்கள் வியாபாரம்னு பண்ணுவோம், நாங்கள் வியாபாரம் ஒன்று பண்ணுவோம். எப்படி வியாபாரம்? நாங்கள் ஏண்ட பைக்கை உங்களுக்கு 3,60,000 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறேன். நீங்கள் சல்லி இப்போ தர தேவையில்லை, மாதம் மாதம் 30,000 தாங்க, மாதம் மாதம் 30,000 தந்து ஒரு வருஷத்தில் முடிச்சிருங்க. அப்போ இவர் பைக்கை என்ன செய்வார், நேற்று இந்த எடுப்பார், 3,60,000க்கு ஒப்பந்தத்தை போடுவார். ஒரு சதமும் கொடுக்கல, அவர் பைக் எடுத்து பைக்கு. இப்போ நான் அடுத்த நாள் அல்ல 2 நாள் விட்டு அவர்கிட்ட போய்த்து என்ன சொல்கிறேன்னா, உங்களோட பைக்கை நான் கேஷ் தந்து எடுக்க போகிறேன், கேஷுக்கு எவ்வளவு தர, 3 லட்சம் தரவான்னு கேட்குறேன். அப்போ 3 லட்சம் தாரேன், எனக்கு உங்களோட பைக்கை தாங்கன்னு மறுபடியும் என்ன செய்வாங்க. இப்போ என்ன செய்வார், 3 லட்சத்தை கொடுத்து பைக்கை மறுபடியும் எடுத்துன்னு வந்துடுவார். இப்போ பைக் இந்த இடத்துக்கே வந்துடும். அப்போ இந்த பைக்கை வைக்கிறதெல்லாம் நோக்கம், நோக்கம் வந்து வட்டிக்கு கடன் பெறுவது. இது ஹீலத், அதாவது தந்திரத்தை பாவிச்சு, ஹீலத்தை பாவிச்சு, ஹிக்மத்தை பாவிச்சு என்ன செய்யறது, கடன் எடுக்கிற முறை. அப்ப என்ன நடந்துட்டு, இவர் 3 லட்சத்தை பெற்றுக்கொண்டார்.
இப்ப ஒரு வருஷத்துக்கு 3,60,000 கட்ட இருக்கிறார். இது வட்டி. எனவே இதைத்தான் பைஉல் ஈனா என்று அந்த காலத்தில் வியாபாரம் பண்ணினார். இன்றும் பைஉல் ஈனா போல நிறைய வியாபாரம் நடக்குது. இதுக்கு இஸ்லாமிய போர்வைகள் போட்டிக்காங்க. அதுக்கு முஷாரக்கான்னுவாங்க, முராபான்னுவாங்க, அப்படின்னுவாங்க, இப்படின்னுவாங்க, அரபு எழுத்துல இருக்கும் பேர். ஆனால் அதுவும் இதுதான் பைஉல் ஈனா தான் நடக்குது. இதே வேலை தான் இன்று என்ன செய்யுது, பைஉல் ஈனாவாக பைஉல் ஈனான்னு பேர் சொல்லாட்டி நடந்து கொண்டு. உதாரணத்துக்கு நீங்கள் வைத்து ஒரு நிறுவனத்தில், இஸ்லாமிய நிறுவனம்னு சொல்லுவோமே, அந்த நிறுவனத்தில் வைத்து என்ன செய்யறது, கடன் கேட்கிறது. 5 லட்சம் தாங்க. அப்படி நாங்கள் கடன் கொடுக்குறோம்ல, நாங்கள் பிஸ்னஸ் என்ன பண்ணுவோம், உங்கள்கிட்ட வீடு இருக்குதா, உங்கள்கிட்ட வாகனங்கள் இருக்குதா, அதை கொண்டு வாங்க, புஸ்தகத்தை கொண்டு வாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், உங்கள்கிட்ட இருந்து இந்த வாகனத்தை வாங்க போகிறோம். இந்த வாகனத்தை என்ன செய்ய போகிறோம், வாங்க போகிறோம். அவர் புஸ்தகத்தை மட்டும்தான் பார்த்துப்பார், வாகனத்தையும் பார்த்துக்க மாட்டார். வாகனம் வாங்குறது, வாகனம் ஒன்று வாங்குறேன்னா எவ்வளோ நாங்கள் என்ன செக் பண்ணுறது, அதை பார்க்குறது, இதை பார்க்குறது, ஒன்றும் இல்லை. இவர் என்ன செய்வார், வாகனம் வாங்க போகிறார், அவர் புஸ்தகத்தை பார்த்து வாங்க போகிறார். இப்போ என்ன செய்வார், ரைட், 5 லட்சம் உங்களோட வீடுக்கு நாங்கள் 5 லட்சம் தாரோம். அப்போ 5 லட்சத்துக்கு நாங்கள் வாங்குறோம். இப்போ பேங்க் என்ன செஞ்சாங்க, இஸ்லாமிய நிறுவனம் வாங்கிச்சு. அப்போ அது அவங்களுக்கு சொந்தமான வீல் ஆயிடுச்சு. வீலை காணாம இல்லை அவர் சில வேலை ஒன்றையும் தேடி பார்க்கல, போய் லீக் ஆகுதான்னு பார்க்கம் இல்லை, ஒழுங்காக ஓடுதான்னு பார்க்கம் இல்லை, ஒன்றும் பார்க்கல, வாகனத்தை வாங்கியாச்சு. ரைட். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எங்கட வாகனம் இது, உங்களுக்கு கூலிக்கு தரப்போகிறோம், ரெண்ட் அவுட் பண்ணுங்க 4 வருஷத்துக்கு. நீங்கள் எங்களுக்கு 15,000 ரூபாய் மேனி இன்ஸ்டால்மெண்ட் படி நீங்கள் 48 4 வருஷத்துக்கு என்ன செய்யுங்க, கட்டுங்க. 4 வருஷத்துக்கு என்ன செய்யுங்க, எங்களுக்கு கூலி தரணும். இப்போ வாகனம் யார்கிட்ட, வங்கியில. இப்போ நான் என்ன செஞ்சேன், கூலி கட்டி ஒரே நிமிஷத்தில் அதை ஒரே நாளையில் என்ன செஞ்ச மாதிரி விற்று கூலிக்கும் எடுத்தாச்சு. இப்போ கூலிக்கு எடுத்து நான் என்ன செய்யறது, ஓடுது. இப்போ மாதம் மாதம் என்ன செய்யறது, எவ்வளோ கட்டியா, 15,000 கட்டு. ரைட். 4 வருஷத்துக்கு எவ்வளோ ஆயிடுச்சு, 7,20,000 ஆயிடுச்சு. இப்போ கிடைச்ச எனக்கு ஐயா 5 லட்சம், இப்போ 7,20,000 என்ன செஞ்சாச்சு, கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடிச்சது பிறகு ரைட் அக்ரிமெண்ட் முடிச்சு. இப்போ எங்களுக்கு மறுபடியும் என்ன தாங்க, எங்களுக்கு எங்களோட வாகனத்தை தாங்கன்னு அந்த வங்கி சொல்லும். எங்களோட வாகனத்தை மறுபடி தாங்கன்னு. ரைட். மறுபடியும் என்ன செய்வார், வாகனத்தை கொடுக்குறோம், புஸ்தகத்தை கொடுக்குறோம், எப்படி ஒன்று நடக்கும். அதே பிறகு என்ன செய்வாங்க, ரைட், இப்போ காலம் முடிஞ்சு நாங்கள் உங்களுக்கு ஹதியாவாக தரோம். இந்த வீலை என்ன செய்கிறோம், உங்களுக்கு ஹதியாவாக கிஃப்டாக தரப்போகிறோம். அதில் ஒரு சின்ன கணக்குன்னு வச்சு 30,000க்கு 50,000க்கு என்ன செய்கிறோம், அது கடைசி வாரிக்கைக்கும் அதை என்ன செய்யறது, 50,000 ரூபாய்க்கு என்ன செஞ்சோம், உங்களுக்கு வித்துட்டோம் அப்படின்னு சொல்லி வியாபாரத்தை முடிச்சிருச்சு. இப்போ அவங்களோட நோக்கம் நிறைவேற்றி இவரோட நோக்கம் நிறைவேற்றி. என்ன நோக்கம் அவங்களோட நிறைவேற்றி? 5 லட்சத்தை கொடுத்து அவரை 7,20,000 சம்பாதிச்சிட்டார். இவருக்கு டைமுக்கு என்ன செய்ய, 5 லட்சம் தேவையான டைமுக்கு 5 லட்சம் கிடைச்சிட்டு விஷயமாயிடுச்சு. ஆனால் இது என்ன பைஉல் ஈனா, அந்த காலத்தில் நடந்த பைஉல் ஈனா, அதே பைஉல் ஈனா தான் இது நடக்கும். பேர் சொல்லுவாங்க, அதே முராபான்வாங்க, முஷாரக்கானுவாங்க, எந்தெந்த பேரை சொல்லுவாங்க.